Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆன்லைனில் போக்குவரத்து விதிமீறல் அபராதங்கள் வெளியான அறிவிப்பு. நாமல் ராயபக்ஷவிற்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு. இஷார செவ்வந்தியுடன் தொடர்பில் இருந்த அரசியல்வாதிகள் வெளிப்படுத்திய அமைச்சர். திருகோணமலை விகாரை விவகாரம் களத்தில் தடயவியல் விசாரணை பிரிவினர். பிரபல பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் மூடி மறைத்த அதிபர். பெருக்கெடுத்து ஓடும் மட்டக்களப்பு வாவி மக்கள் அவதி. பேருவளை கடற்பரப்பில் சந்தேகத்திற்கிடமான இரு பொருட்கள் மிதந்து வந்தன. ஈதோகா தரப்பின் பாரிய ஊழல் விரைவில் வெளிச்சத்துக்கு திரட்டப்பட்ட ஆவணங்கள். புத்தர் சிலையை சேதப்படுத்தினால் கலவரம், கடும் தொனியில் எச்சரிக்கும் அரச தரப்பு. எதிர்பாராத நேரத்தில் வெடிக்கப் போகும் போர், அச்சமூட்டும் எதிரணி எம்பி. தொடர்பான விரிவான செய்திகள். போக்குவரத்து விதிமீறல் அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதி விரைவில் நாடு முழுவதும் நடைமுறைக்கு வரும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதி டிசம்பர் முப்பத்தோராம் திகதிக்குள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் அடுத்த ஆண்டு நடுப்பகுதியில் இந்த அமைப்பை கோவ்பே மூலம் ஓட்டுநர் குறைபாடு திட்டத்துடன் இணைக்கவும் திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாகன சாரதிகளுக்கு விரிவான குறைபாடு அமைப்பை அறிமுகப்படுத்தவும் திட்டமிட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். srilanka பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ஷவிற்கு பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு உண்டு என அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். அண்மையில் இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு திட்டமிட்ட குற்ற கும்பல்களை சேர்ந்த சந்தேக நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளின் போது நாமல் ராயபக்ஷவிற்கு அவர்களுடன் தொடர்பிருந்தமை தெரிய வந்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த விவகாரம் தொடர்பில் தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் நாமலுக்கு காணப்படும் தொடர்பு குறித்து தற்பொழுது விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது என அவர் கூறியுள்ளார்.
பாதாள உலக குழுக்களுடன் காணப்படும் தொடர்பு குறித்து எதிர்வரும் காலங்களில் வெளிப்படுத்த முடியும், விசாரணைகளின் பின்னர் அவற்றை வெளியிடுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கஞ்சா சுரங்க சொத்தி உபாலியின் மகன் போன்றவர்கள் பற்றியும் தம்மால் கூற முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மீது எவருக்கும் குற்றம் சுமத்த முடியாது. இந்த நாட்டு அரசாங்கம் எவ்வாறு ஆட்சி செய்கின்றது என்பது பற்றி அறிந்து வைத்துள்ளனர். நாடாளுமன்றில் சேறு பூசுவதற்கு இடமளிக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்க அதிகாரிகள் மீது எதிர்க்கட்சி அநீதியான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். ரவி செனவிரட்ன, ஷானி அபேசேகர, போலீஸ் மா அதிபர் ஆகியோர் மீது சேறு பூசப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நாட்டில் இனவாத மதவாத செயற்பாடுகளுக்கு இனி இடமளிக்கப்படாது எனவும் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். கணேமுள்ள சஞ்சீவ கொலைக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இஷார செவ்வந்தி உட்பட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களிடம் மேற்கொண்ட விசாரணைகளில் பாதாளத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் தொடர்பில் தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இன்று நடைபெற்ற நாடாளுமன்ற வரவு செலவு திட்ட குழு விவாதத்தில் பங்கேற்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மேலும் எண்பது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களுக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட சந்தேக நபர்களிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது ஆகஸ்ட் முப்பதாம் திகதிக்கு பிறகு பூஜ்ஜியம் ஏழு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள், ஒரு டி எண்பத்தொரு ரக துப்பாக்கி, ஆறு கை துப்பாக்கிகள், ஒன்பது ரிவால்வர்கள், இரண்டு ஆயுதங்கள் மற்றும் தொள்ளாயிரத்து ஒன்பது தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை பிரெட்டிக் கோட்டை டச்பே கடற்கரையோரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிமா ராஜ விகாரையின் நிலவரம் தொடர்பில் பரிசோதனை நடவடிக்கைக்காக இன்றைய தினம் காவல்துறை குற்றவியல் மற்றும் தடயவியல் விசாரணை பிரிவினர் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது குறித்த பகுதியில் ஏற்பட்ட சேத விபரங்கள் மற்றும் அசம்பாவிதங்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றதுடன் அமைக்கப்பட்டிருக்கும் தற்காலிக கட்டுமானம் தொடர்பிலும் அளவுகளை அளந்தெடுத்துக் கொண்டதை அவதானிக்க முடிந்தது. திருகோணமலை துறைமுக கடற்கரை வளாகத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் காணொலி தொடர்பில் நேற்று காவல்துறை ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது.
அதன்படி குறித்த புத்தர் சிலையுடன் கூடிய கூடாரம் கடலோர பாதுகாப்பு வலயத்திற்குள் சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த பதினாறாம் திகதி திருகோணமலையில் உள்ள கடலோர பாதுகாப்பு வலயத்திற்குள் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் பிக்குகள் மற்றும் நன்கொடையாளர்கள் குழு மூலம் அங்கீகரிக்கப்படாத குடிசை ஒன்று கட்டப்பட்டு வருவதாகவும் அங்கு புத்தர் சிலை வைக்கப்படுவதாகவும் திருகோணமலை துறைமுக காவல்துறையிடம் முறைப்பாடு வழங்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டிருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் அரசாங்கம் உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மொரட்டுவை பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவியொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியரும் அதனை மூடி மறைக்க முயற்சித்த அதிபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் மொரட்டுவை போலீசாரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். பதுரலிய மற்றும் பிலியந்தலை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு மற்றும் ஐம்பத்தொன்பது வயதுடையவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினான்கு வயதுடைய மாணவி ஒருவரே பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கைது செய்யப்பட்ட ஆசிரியருக்கு எதிராக இதற்கு முன்னரும் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களை இன்று மொரட்டுவை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்நிலையில் ஆசிரியரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மொரட்டுவை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மொரட்டுவ நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டதை அடுத்து அதிபர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதுடன் ஆசிரியர் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கடுமழை காரணமாக மட்டக்களப்பு வாவியின் நீர்மட்டம் உயர்ந்து வாவி பெருக்கெடுத்துள்ளது. மட்டக்களப்பு வாவி பெருக்கெடுத்ததன் காரணமாக வாவியின் அருகிலுள்ள வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் போக்குவரத்து செய்வதில் வாகன சாரதிகளும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பொதுமக்களும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நகர பிரதேசங்களிலும் வாவி பெருக்கெடுப்பு காரணமாக குறித்த பாதைகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை மட்டக்களப்பு முகத்துவாரம் ஆற்றுவாய் நேற்று மாலை வெட்டப்பட்டு மட்டக்களப்பு மாநகர சபை பிரிவில் தேங்கியுள்ள வெள்ள நீர் குறித்த ஆற்றுவாயூடாக கடலை நோக்கி திருப்பிவிடப்பட்டுள்ளது.
பேருவளை கடலில் சந்தேகத்திற்கிடமான முறையில் மிதந்து வந்த இரண்டு பொதிகளை மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவு மற்றும் இலங்கை கடற்படையினர் இணைந்து மீட்டுள்ளனர். இப்பொதிகள் ஒவ்வொன்றும் சுமார் நூறு கிலோகிராம் எடை கொண்டவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பொதிகளில் போதைப் பொருட்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கையானது கடல் மார்க்கமாக போதைப்பொருள் கடத்தலுக்கான முயற்சியாக இருந்திருக்கலாம் எனவும் அது தோல்வியடைந்திருக்கலாம் எனவும் அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுர அரசாங்கம் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் தொடர்பில் முறைகேடு மற்றும் நிதிமீறல் குறித்த விசாரணைகளை நகர்த்தி வருகின்றது. அந்த வகையில் மலையக அரசில் பிரமுகர்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் மலையக அபிவிருத்திக்கும் திட்டமிடலுக்கும் ஒதுக்கப்பட்ட பல்வேறு நிதிகள் அதன் பாதையை தாண்டி முறைகேடாக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி மலையக அரசியலில் அனுர அரசாங்கம் மேற்கொள்ளும் நீதி மற்றும் திட்டமிடல் நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் குறித்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஹங்குரான் கெத்த பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் லியோ பெனடிக் ஈதோகா தரப்பின் பாரிய ஊழல் விரைவில் வெளிச்சத்திற்கு வரவுள்ளதாக கூறியுள்ளார். இலங்கையில் புத்தர் சிலை விவகாரங்கள் அரசியலில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து கடந்த காலங்களில் நாம் பாடங்களை கற்றுக்கொண்டதுண்டு என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜாயதிச தெரிவித்துள்ளார். திருகோணமலை சிலை விவகாரத்தை பயன்படுத்தி அரசியல் லாபம் ஈட்டுவதனை தவிர்த்துக் கொள்ளுமாறு நலிந்த ஜாயதிச எச்சரித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எனவே இந்த சிலை விவகாரத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களது அரசியல் கனவுகளை நிறைவேற்றும் நோக்கில் மக்களை அணி திரட்டுவதற்கு அரசாங்கம் இடமளிக்காது என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எமது நாட்டில் புத்தர் சிலை ஒன்றை சேதப்படுத்துவதன் மூலம் ஏற்படக்கூடிய கலவரம் எவ்வளவு பாரதூரமானது என்பது நாம் வரலாற்றில் கற்றுக்கொண்ட பாடமாகும். அதன் காரணமாகவே குறித்த புத்தர் சிலையை அந்த இடத்திலிருந்து அகற்றுவதற்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்தனர். போர் முடிந்துவிட்டது என்று நாம் கூற முடியாது. நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் போர் வெடிக்கலாம். அதில் நாம் மிகவும் கவனம் செலுத்தி செயல்பட வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய பாதுகாப்புக்கு முக்கியமான நிலங்களை இராணுவத்தின் கைகளில் வைத்திருப்பது முன்னுரிமையாக இருக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி அரசாங்கம் கவலைப்படுவதாக தெரியவில்லை. இந்த அரசாங்கம் ஆழமற்ற நீரில் தத்தளிப்பது போல் நாட்டின் பாதுகாப்பில் செயல்படுகின்றது. நாட்டின் தேசிய பாதுகாப்பை ஒதுக்கி வைத்துவிட்டு தேர்தல் வாக்குறுதிகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றது. நாட்டின் ஒட்டுமொத்த மக்களும் இந்த போரினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். போர் முடிந்துவிட்டது என்று நாம் கூற முடியாது. நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் போர் வெடிக்கலாம். அதில் நாம் மிகவும் கவனம் செலுத்தி செயல்பட வேண்டும்.
கொழும்பை போலவே வடக்கு மற்றும் கிழக்கிலும் தேசிய பாதுகாப்பை எவ்வாறு கையாள்கின்றோம் என்பது குறித்து நாம் கவலைப்பட வேண்டும். வடக்கில் ஒரு கடுமையான நிலப்பிரச்சினை உள்ளது. இந்த நிலங்கள் தொடர்பான முடிவுகள் தனிப்பட்ட பாதுகாப்பை விசேட தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட வேண்டும். பாதுகாப்பு சோதனை சாவடிகளில் உள்ள நிலங்களை நில உரிமையாளர்களிடம் திருப்பித் தர வேண்டுமா அல்லது அந்த நிலங்களுக்கு பதிலாக மாற்று நிலங்கள் வழங்கப்பட வேண்டுமா என்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் நிலங்களுக்கு பதிலாக இழப்பீடு வழங்க முடியும் என்று எம்பி கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.